இந்த நாலரை வருஷத்துல அவர் நாலு வருஷத்துல நிறைய சாதனைகள் பண்ணியிருக்காரு. இருந்தாலும் இப்போ இந்த சாதனை வந்து ரொம்ப வரவேற்க வேண்டிய விஷயமா இருக்குது.
கட்சி பாகுபாடே கிடையாது.
ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டா இல்லாம இது ஒரு சேவை மாதிரி அவங்க பண்ற மாதிரி தான் எங்களுக்கு ஃபீல் ஆகுது.
ஒரு ஒரு ஆஃபீஸ் போனால் ஒரு நாள் ஃபுல்லாகவே ஆக்கிடுவாங்க, வேஸ்ட் ஆயிரும். இது வந்து ஒரு பத்து நிமிஷம் தான் லைன்ல நின்னோம்.
அதுவும் பாருங்க, சேர் போட்டு லைன்ல உக்காந்து வெயில் இல்லாத கஷ்டம் இல்லாத கொடுத்துட்டு வந்த மாதிரி தான் இருக்கு.
உடனே ஃபார்ம் கொடுத்து அவங்களே அப்ளையும் பண்ணி கொடுத்துட்டாங்க, எழுதி கொடுக்குறாங்க.
நான் வந்து அம்மா கட்சி, நாங்க வந்து ஸ்டாலின் கட்சி அப்படி இல்லை. Because everyone is utilising it, right? அதனால
முன்னாடி ஏடிஎம்கே கூட இருந்தது. அவங்க இது மாதிரி திட்டம் என்ன பண்ணியிருக்காங்க இது வரைக்கும்?
எங்கள் மாதிரி ஆளுங்களுக்கு இது வந்து ஒரு வரப்பிரசாதம். அவர் எவ்வளோ நல்லது செய்கிறார்.
என்ன அப்ளிகேஷன்
மக்கள் உரிமை தொகை திட்டம்
ஏற்கனவே உங்களுக்கு விடுபட்டு இருந்தா?
ஆமா, விடுபட்டிருந்தது, வாங்கிட்டோம். வாங்கி இப்போ கொடுத்துருக்கேன். எங்க தெருவில் ஒரு பத்து பேருக்கு நாங்க அதை இது பண்ணியிருக்கோம், எழுதி கொடுத்துருக்கோம்.
இப்போ வந்து நீங்க ஒவ்வொரு திட்டத்துக்கும் ஒவ்வொரு ஆபீஸுக்கு போய் அலைஞ்சு தெரிஞ்சு அப்ளிகேஷன் கொடுக்கறது எப்படி இருக்கு? இப்போ இந்த உங்க ஏரியாக்கே வந்து எல்லா திட்டமும் உங்க ஏரியாக்கு கைக்கே வந்து உங்களுக்கு கொடுக்கறது எப்படி இருக்கு?
இது ரொம்ப ரொம்ப ஒரு கவனத்துக்குரியவர் தான். இது நம்ம வீடு கிட்டவே வந்து இந்த ஒரு சலுகை வந்து ரொம்ப பயனுள்ளது. இது மாதிரி நம்மளுக்கு எல்லாமே ஒரே இடத்துல கிடைக்கிறது ரொம்ப பெனிஃபிட் தான். அதுவும் ஒரு நாற்பத்தஞ்சு நாள்லயே இதுக்கு ஒரு வழி நம்மளுக்கு கிடைக்குதுன்னும் போது இது எல்லாருமே ஃபாலோ பண்ணோம். இதோ இவ்வளோ மக்கள் வந்திருக்கிறாங்க. நானும் ஒரு பத்து பேருக்கு நானும் இப்போ அதை ஃபார்ம் இது பண்ணி கொடுத்தேன். எல்லாருமே ஒரு அரசாங்க இதுல இருக்கிறவங்களும் சரி, இது எல்லாருமே நல்லா சீக்கிரமா எல்லாருக்கும் அந்தந்த இது குறிப்பிட்ட நேரத்துல எல்லாமே ஃபில்அப் பண்ணி கொடுத்துட்றாங்க. ஒரு அரை மணி நேரம் முடிஞ்சிடுது எல்லாமே.
நல்லா ரெஸ்பான்ஸ் பண்றாங்க.
ஆமா ஆமா, நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் தான். நம்ம என்ன கேட்குறோம், பட்டா இல்லாதவங்களுக்கு அதை உடனே பண்றாங்க. இந்த வீட்டில் ஒரு முதியோர் பென்ஷன் வராதவங்களுக்கு, அதுக்கப்புறம் மருத்துவ காப்பீட்டு திட்டத்தை பத்தி, இந்த மாதிரி எல்லா நிறைய திட்டம், இந்த ரேஷன் கார்டு, ஆதார் அட்டை இது பண்றது எல்லாமே ஒரே இடத்துலயே நம்மளுக்கு கிடைக்கிறது ரொம்ப நல்ல ஒரு நம்ம கலைஞர் மகளிர் திட்டம். நம்ம ஸ்டாலின் ஐயா வந்து இவ்வளவு தூரம் பண்ணியிருக்கிறது மக்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்குது.
அதாவது Ungaludan Stalin அப்படின்னு ஒரு திட்டத்தை கொண்டு முதலமைச்சர் வந்து ஏ டு Z எல்லா திட்டத்தையுமே நீங்க பயன்பெறணும்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்காரு.
ஆமா. ஆமா. ஆமா,
அது எப்படி பாக்குறீங்க? அவருக்கு என்ன சொல்றீங்க?
அவரு நம்ம ஸ்டாலின் ஐயா முதலமைச்சர் ஐயாக்கு ரொம்ப நன்றி சொல்றோம் நாங்க. ஏன்னா இந்த அளவுக்கு வந்து எந்த ஒரு கவர்மெண்ட்டும் இப்படி எல்லாம் பண்ணது கிடையாது. ஆனா இது வந்து எவ்வளவு இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம், எல்லாமே ஒரு இடத்துல நம்மளுக்கு கிடைக்குதுன்னும் போது இது ரொம்ப பாராட்ட வேண்டிய விஷயம். ஒரு ஒரு ஆபீஸா போய் ஏறி இறங்கி இங்க போ அங்க போன்னு அலக்கழிக்கிறாங்க ஒரு சில இடத்துல. ஆனா இப்ப இது வந்து நம்ம முதல்வர் ஐயா வந்து இந்த முகாம் போட்டது ரொம்ப பயனுள்ள இதுவா இருக்குது.
எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம்தான் இது. இதோ இப்ப பாக்குறீங்க நீங்க, இவ்வளவு பேருக்கு வந்து எல்லாருமே இப்ப காலையில இருந்து இவ்வளவு தூரம் போயிருக்கிறோம். எல்லாமே எல்லா வேலையும் முடிச்சுட்டு போறாங்க, சந்தோஷமா எல்லாரும் போறாங்க. எல்லாருக்கும் நல்லா ஒரு என்ன கேக்குறாங்களோ அவங்களுக்கு என்ன குறையோ அந்த குறைய என்னவோ அதை உடனே சரி பண்ணி கொடுத்துட்றாங்க. நாங்களும் அதை ஃபாலோ பண்ணிட்டு போறோம்.
கட்சி பாடுபாடுலாம் கிடையாது.
அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை, கட்சி பாகுபாடே கிடையாது. எந்த கட்சியினரும் பரவாயில்ல, யாரா இருந்தாலும் பொதுமக்கள் கிட்ட எப்படி வந்து நம்ம என்ன பண்ணணுன்றதை அவங்க நல்லா நம்மளுக்கு பண்ணி தராங்க. என்ன வேணும்னு நம்மள கேக்குறாங்க. இப்ப நம்ம போறோம், உங்களுக்கு என்ன வேணும்னா இந்த ஃபார்ம் கொடுங்க, இது ஆதார் கொடுங்க, இந்த மாதிரி ஒரு ஸ்மார்ட் கார்டு கொடுங்க, அதை வாங்கி அவங்க போட்டோ வாங்கிட்டு எல்லாமே நம்மளுக்கு பண்ணி தராங்க. அதனால எந்த ஒரு இதுவும் இல்லை, சீக்கிரமா பண்ணி கொடுத்துட்றாங்க. ஒரு அரை மணி நேரத்திலே முடிஞ்சிருது எல்லாமே.
இங்கே பார்த்தீங்கன்னா ஆர்ஐ வந்து இப்போலேருந்து சாயங்காலம் வரைக்கும் இருக்கிறாங்க. உங்களுடன் ஸ்டாலின் வந்து எல்லாருமே பயன்படலாம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா இதில் பயன்படுற ஒரு சிஸ்டம் தான் இது. எல்லா சிஸ்டமும் இருக்குது. ஒரு காப்பீடு திட்டம் போனீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து இதில் போகணும், தலைமைச் செயலகத்தில் போகணும். அங்கே போய் வாங்கிட்டு இப்போ நேராக மாவட்ட ஆட்சியாளர் இருக்காங்களா, அங்கே தான் முந்தி இருந்துச்சு. இப்போ டாக்டர் எல்லன் சார் வந்து இந்த ஆட்சி வந்ததுக்கப்புறம் டாக்டர் எல்லன் சார் நுங்கம்பாக்கத்திலே ஒன்று ஓப்பன் பண்ணிக்கிறாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு சிஸ்டமும் பார்த்தீங்கன்னா இங்கே எல்லாமே இருக்குது. அப்போ மக்கள் வந்து பயன்படுற சிஸ்டம் தான் இது. இதே மாதிரி நிறையா பண்ணாங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும். ஆர்ஐ இருக்கிறாங்க, வருவாய்த்துறை இருக்குது, மின்சாரம் இருக்குது, என்ன க கல்வித்துறை இருக்குது, எல்லா துறையுமே இங்கே வச்சுருக்கிறாங்க. எத்தனை டிபார்ட்மெண்ட் இருக்கோ அத்தனை டிபார்ட்மெண்ட்டும் இங்கே இருக்குது. நம்ம மாநகராட்சியிலேருந்து வருவாய்த்துறை வரைக்கும் இங்கே எல்லாமே இருக்கிறாங்க.
பொதுமக்களுக்கு ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கு? வந்தவங்க
நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுக்குறாங்க சார், நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுக்குறாங்க. வரவங்க வந்து பொறுமையாக அங்கே பாருங்கள், எல்லாரும் லைன் கட்டி என்ன லைனில் தான் உட்காந்துருக்குறாங்க. எல்லாரும் பொதுமக்கள் வந்து அமைதியாக அந்த ஸ்கீமை வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. பொதுமக்களுக்கு என்னென்ன தேவையோ அந்த தேவைகளை சந்தித்து தண்ணி அங்கங்கே தண்ணி வச்சுருக்கிறோம். என்ன எல்லா ஸ்கீமும் பண்ணி அவங்க பொதுமக்களுக்கு எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் எல்லாமே பண்ணி தரோம். எல்லா வசதியுமே இங்கே பண்ணி வச்சுருக்கிறோம்.
இந்த முகாம் நடத்துகிறதா பேப்பரில் பார்த்தோம். உங்கள் உங்களுடன் ஸ்டாலின் கிட்டத்தட்ட வந்து இது வந்து நூறு நாள் பயணப்படுறாங்க, பத்தாயிரம் முகாம் நடத்துகிறாங்க. ஆனால் இங்கே வந்து பார்த்தா வேப்பாகுது. கிட்டத்தட்ட ஒரு இந்த ஒரு இடத்தையே மட்டுமே ஒரு ஐநூறு பேர் மேலே இருக்காங்க. காலையிலேருந்து நிறைய ஃபார்ம் போயின்னு இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு பேர் மேலே இருக்காங்க. ஒரு இடத்தையே இவ்வளோ பேர்னா கிட்டத்தட்ட இந்த நூறு நாளில் ஆயிரம் பத்தாயிரம் இடத்த நடத்தும் போது கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது லட்சத்துலேருந்து ஒரு ஒரு கோடி ரூபாய் ஒரு கோடி வரைக்கும் இதில் பயன்பெறுவாங்க. இந்த திட்டத்தில் என்ன ஒரு பயன்னா, நம்ம ஒரு ஒரு துறைக்கு ஒன்று ஒன்று போனாலும் அது பயங்கர கஷ்டமான விஷயமா இருக்கும். வருவாய்த்துறையாக இருக்கட்டும், மகளிர் உரிமை தொகையாக இருக்கட்டும், எந்த திட்டம் இருந்தாலும் போனாலும் அது ஃபார்மாலிட்டி பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த முகாம் நடத்தும் போது எப்பயுமே ஒரு முகாம் நடத்தினா அது உடனே கிடைக்கும், சீக்கிரமாக கிடைக்கும். அது ஒரு பிரின்சிபல் இருக்குது, அது சீக்கிரமாக கிடைக்கும். இந்த இடத்த வந்து நிறைய ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆஃபீஸர்ஸுங்களே ஒரு இருபத்தஞ்சு பேர் மேலே இருக்காங்க. அதே மாதிரி நல்லா லைன் ஃபார்ம் கியூ நல்லா லைன் ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு பேர் உட்காந்துன்னு இருக்காங்க. கரெக்டாக இது நல்லா பயன்பெறுவாங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நான் கண்டிப்பாக நல்லா பயன்படுக்கும். இதனால் இந்த தமிழக முதலமைச்சர் வந்து மக்களுக்காக ஒரு சேவை செய்ததாக இந்த திட்டத்தை வந்து அற்புதமாக எடுத்துகிட்டு வந்துக்கிறார். இருந்தாலும் இப்போ இந்த சாதனை வந்து ரொம்ப வரவேற்க வேண்டிய விஷயமா இருக்குது. ஏன்னா வச்சுக்கோ, ஒரு ஒரு ஒன்றில் ஒரு மகளிர் உரிமை தரலன்னு கிட்டத்தட்ட ஒரு ஒரு ரெண்டு மூணு வருஷமா எல்லாருமே வாங்கியிருக்காங்க. வராதவங்களாம் எவ்வளோ பெரிய வருத்தம் இருக்குது. இந்த பட்ஜெட்டில் அதுவும் பண்ணியிருக்காங்க. அதனால இப்போ மோஸ்ட்லி வந்து இந்த இந்த ஆயிரம் ரூபாய் கோசம் தான் நிறைய பேர் வந்திருக்காங்க மகளிர் உரிமை தொகை கோசம். முகாம் போட்டதால ஒரே வாட்டி தான் நம்ம வர போகிறோம். ஒரே வாட்டி வந்ததில் இது கண்டிப்பாக பயன்படும். முகாம் என்பது வந்து ச- வரவேற்கத்தக்கது. இது கண்டிப்பாக பயனடைவாங்க எல்லா மக்கள் வந்து ரொம்ப மதியில் வரவேற்கத்தக்கதாக இருக்குது.
இது யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. ஏன்னா ஒரு ஒரு ஆஃபீஸ் போனால் ஒரு நாள் ஃபுல்லாகவே ஆக்கிடுவாங்க, வேஸ்ட் ஆயிரும். இது வந்து ஒரு பத்து நிமிஷம் தான் லைன்ல நின்னோம். உடனே ஃபார்ம் கொடுத்து அவங்களே அப்ளையும் பண்ணி கொடுத்துட்டாங்க, எழுதி கொடுக்குறாங்க. நிஜமாவே சொல்ல போனால் அங்கே கஷ்டமா இருக்கும், இது ஈஸியாக தான் இருக்கு. இன்னைக்கு நான் லைன்ல நிற்கும் போது கூட ஒருத்தர் சொன்னாரு, இதுக்கு முன்னாடி வராதவங்களுக்கு இன்னைக்கு இது ஸ்டார்ட் பண்ண உடனே இன்னைக்கு காலையிலேயே காசு வந்ததுன்னுலாம் சொன்னாரு.
திட்டத்தை எப்படி பாக்குறீங்க?
இது கொஞ்சம் பெனிஃபிஷியல் தான். நாங்கெல்லாம் நைட் ஷிஃப்ட் போகிறோம். ஸோ எங்களுக்கு இந்த மாதிரி பண்ணும்போது டே டைமில் நாங்கள் எங்கள் ஒர்க் முடிச்சுட்டு போயிடலாம். ஸோ நானும் அடுத்து ரேஷன் கார்டு அப்ளை பண்ணோம். ஆல்மோஸ்ட் எனக்கும் ரெண்டு கிட்ஸ் ஆயிடுச்சு. ஸோ நானும் பிளான்ல இருக்கேன், பார்க்கலாம். இப்போ டைம் ஆயிடுச்சு. பட் ஆனால் டுமாரோ if if continues நான் நாளைக்கு வந்து அப்ளை பண்ணலான்னு இருக்கேன் எனக்காகவும். ஸோ ஹெல்ப்ஃபுல்லாக தான் இருக்கு எங்களுக்கு. ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
ஆபீசர்ஸ் ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கு?
ரொம்ப நல்லா இருக்கு. அவங்க கூப்பிட்டு வச்சு ஏதுறாங்க. ஈவன் எங்க மாமியார் வந்து காது கேட்காது, அதை கூட அவங்க வந்து ஒரு நல்ல கன்சிடரேஷனா எடுத்து அவங்க உட்காந்து புரிய வச்சு எழுத வச்சிருக்காங்க எல்லாமே கேட்டு. ஸோ நல்ல பொறுமையா தான் எல்லாமே ஹேண்டில் பண்றாங்க சார். ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருந்தது இது எங்களுக்கு இந்த வாட்டி. இது அந்த ஒரு பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸே தெரியாம நார்மலா ஒரு பீப்புள் எப்படி நம்ம பிஹேவ் பண்ணணும், எப்படி எடுத்துட்டு போகணுன்றதை அவங்க நல்லபடியா இந்த வாட்டி பண்ணியிருக்காங்க. ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டா இல்லாம இது ஒரு சேவை மாதிரி அவங்க பண்ற மாதிரி தான் எங்களுக்கு ஃபீல் ஆகுது. பட் இதே கண்டினியூ ஆனா எல்லா டைம் நல்லா இருக்கும், not with a political influence. இது இப்போ வந்து இப்போ எப்படின்னா யூனிட்டி இன் இந்தியா மாதிரி தான். நான் வந்து அம்மா கட்சி, நாங்க வந்து ஸ்டாலின் கட்சி அப்படி இல்லை. Because everyone is utilising it, right? அதனால வந்தோம், ரொம்ப நேரமும் நிக்கிற மாதிரி இல்லை. Because எங்களுக்கு கை குழந்தை இருந்தது. ரொம்ப நல்லா ரெஸ்பாண்ட் பண்ணி எல்லாருக்கும் எடுத்துட்டு போனாங்க. ஒரு நல்ல கியூ, ஒரு ரெஸ்பான்சிபிளா எடுத்துட்டு போனாங்க இந்த வாட்டி. ரொம்ப நன்றி ஸ்டாலின் sir, thank you so much.
கரெக்டாக சேர் போட்டு லைன் கரெக்டாக போகுது. வெயில் இல்லாத ஒன்றும் அவ்வளோ கஷ்டமா இல்லை. கரெக்டாக நல்லா பண்ணாங்க. நல்லா இருக்கு உண்மையிலே. இது வந்து கஷ்டப்படாத எங்கள் வீட்டு பக்கத்துலேயே வந்து நாங்கள் உக்காந்து, அதுவும் பாருங்க சேர் போட்டு லைன்ல உக்காந்து வெயில் இல்லாத கஷ்டம் இல்லாத கொடுத்துட்டு வந்த மாதிரி தான் இருக்கு.
எனக்கு ஆனால் வருது. என் மகன் கார்டு என் பேர் எல்லாம் ஒன்றா இருக்குது. நான் வந்து விதவை பென்ஷன் வந்து வராமல் இருந்தது, அது ஆயிரம் ரூபாய் வருது. இப்போ என் மகன் வந்து மனநிலை பாதிக்கப்பட்டவன், அவன் ஹோமில் தான் இருக்கான். அதுக்காக மருமகன் வீட்டு வேலை பார்த்து கஷ்டப்படுறான். ரெண்டு பசங்க இருக்காங்க. அதனால் அவங்ககிட்ட ஹெல்ப்பு கேட்குறதுக்காக இந்த இது எழுதுறதுக்காக வந்தோம்.
ம்.
அது நல்லபடியாக எழுதி கொடுத்தாங்க.
வீட்டு பக்கத்துலயே இந்த மாதிரி ஒரு முகாம் போட்டிருக்காங்களா உங்களுக்கு?
அது நல்லதாப்பா, ரொம்ப தேங்க்ஸ்ப்பா போட்டதுக்கு.
ஆ.
அதெல்லாம் நல்லா கரெக்டாக செஞ்சுருக்காங்க. இதுதான் எங்களுக்கு வேணும்னு நாங்கள் கேட்குறோம். என் ம பையனுக்காக காப்பாற்றணும். அவனும் இன்னும் ஹோமில் தான் இருக்கான். பிள்ளைக்காக நான் வந்து தவம் இருக்கிற மாதிரி வந்து கேட்க வந்திருக்கேன்.
இல்லை, ஒரு நல்ல இனிஷியேட்டிவ் இது. இது வந்து நல்லா தான் இருக்கு. ஏன்னா அஹ் எல்லாருமே தனித்தனியா ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட் போயிட்டு அலையிறதுக்கு வந்து மொத்தமா இங்க வந்து இருக்கிறது வந்து இதுவா இருக்கு. நாங்க one nought nine ward number. நாங்க எங்க இப்போ ஒரு ஒரு வார்டுக்கும் அந்தந்த டேட்க்கு ஏற்ற மாதிரி போடுறாங்க. அப்புறம் வெப்சைட்லும் இருக்கு. வெப்சைட்ல செக் பண்ணா அந்த அப்டேட்டும் தெரிஞ்சுக்கலாம். நம்ம ஈஸியாக தான் இருக்கு. கண்டிப்பா வந்து அப்ரிஷியேட் தான் பண்ணணும். இது வந்து இவங்க வார்டில் இருக்கவங்களும் எல்லாத்துக்குமே வந்துட்டு ப்ராப்பரா இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இது இன்ஃபார்ம் இருக்குதுன்னு தெரியாம இருந்திருந்தா அது இதுவா இருக்கும். எல்லார்ட்டையும் போயிட்டு இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இவ்வளோ க்ரௌடு வந்திருக்கு. இப்போ வரைக்கும் இவ்வளோ க்ரௌடு இருக்குதுன்னா வந்துட்டு எல்லாத்தையுமே அப்ரிஷியேட் தான் பண்ணணும்.
திட்டம் வந்து உங்களுடன் ஸ்டாலின் இன்னைக்கு முதலமைச்சர் ஒரு திட்டத்தை துவக்கி வச்சிருக்காரு. இந்த திட்டத்தின் மூலியமா ஒரு ஐம்பத்தாறு ஸ்கீமுக்கு வந்து நீங்க ஒரே இடத்துல அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கு எல்லாமே ஒரே நாற்பத்தஞ்சு நாள்ல சரி பண்ணி கொடுத்துருவாங்க.
அது ரொம்ப பெரிய விஷயங்க அவர் பண்ணியிருக்கிறது. எங்களுக்கு ரொம்ப விஷயம். நான் நாங்களாம் அவஸ்தைப்படுறோம், வெளியில் சொல்ல முடியல எங்களுக்கு. அது அவர் எவ்வளோ நல்லது செய்கிறாரு. என்ன பண்ணுறது, எங்களால் முடியல. முடியாமல் வந்து அவஸ்தைப்பட்டு இந்த விஷயத்தெல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டு போகிறோம்.
இந்த உங்களுடன் ஸ்டாலின்ற முகாம் வந்து எவ்வளவு யூஸ்ஃபுல்லா இருக்குன்னு நினைக்கிறீங்க உங்களுக்கு?
ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க எங்களுக்கு, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எங்கள் மாதிரி ஆளுங்களுக்கு இது வந்து ஒரு வரப்பிரசாதம்.
இப்போ உள்ள உள்ள போனோடனே ஆபீசருங்களாம் உங்ககிட்ட எப்படி பா நடந்துக்கிறாங்க, ஹெல்ப் பண்றாங்க?
இல்லை, எல்லாம் நல்லா நடத்திக்கிட்டாங்க. எல்லாம் நல்லா யார் மேலும் குறை சொல்கிற மாதிரி இல்லை, எல்லாம் கனிவாக தான் நடத்திட்டாங்க. முடியாதவங்கன்னு போகும்போது அவங்க நல்லபடியாக எடுத்து செஞ்சாங்க.
கொஞ்சம் கட்சி பாகுபாடு ஏதாவது பாக்குறாங்களா இவங்க?
இல்லை இல்லை, அந்த மாதிரி எதுவும் இல்லை. கட்சி பாகுபாடெல்லாம் இல்லை. அவங்க நம்ம கட்சி நம்ம இப்போ உங்களுக்கு தான் நான் இன் இன்ஃபார்ம் பண்ணேன். பட் கட்சி பாகுபாடு பார்த்து அவங்க யாருமே அந்த மாதிரி பார்க்கல. இது நான் ஹேண்டிகேப்டுன்னு போனதால் அவங்க மரியாதையாக உட்கார வச்சு நல்லபடியாக எனக்கு ஃபார்ம் ஃபில்லப் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. மேற்கொண்டு அது என்ன நடக்குதோ அது அப்புறமா தான் தெரியும். ரொம்ப நல்ல திட்டங்க அவர் பண்ணியிருக்கிறது. ஏழைங்களுக்கு, இல்லாதப்பட்டவங்களுக்கு எத்தனையோ பேருக்கு என்னவோ பண்ணுறாரு. லேடிஸ்க்கு பொதுவாக ரொம்ப உதவிகரமாக இருக்குது அவர் செய்கிறதெல்லாம். ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றிகள்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் சிறப்பான இந்த உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நூறு நாள்ல பத்தாயிரம் இடத்த ஏற்பாடு செய்கிறார். அதனால ம மக்கள் வந்து ரொம்ப வியப்படைஞ்சு அவருக்கு எப்படி நன்றி சொல்றதுன்னே தெரியல. கோடான கோடி நன்றிகளை தெரிவிக்கிறேன் இந்த முதலமைச்சர் அவர்களுக்கு. இந்த ஆட்சி தொடர வேண்டும். மறுபடியும் மறுபடியும் தொடர்ந்து அடுத்த இருபது பத்து பதினைஞ்சு இருபது ஆண்டு காலம் இந்த dravida munnetra kazhagam வந்து கண்டிப்பாக இருக்கும். ஆட்சியும் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறதா இந்த ஒரு நாலு ஆண்டு சாதனையை நீங்கள் எல்லாருக்குமே தெரியும். எத்தனை எத்தனை இதுக்கு முன்னாடி ஏடிஎம்கே கூட இருந்தது. அவங்க இது மாதிரி திட்டம் என்ன பண்ணியிருக்காங்க? இது வரைக்கும் ஒன்றுமே பண்ணது கிடையாது. இது மாதிரி முகாம் எங்கே இது மாதிரிலாம் பண்ணியிருக்காங்க? ஒரு நம்ம பண்ணுறோம், ஒரு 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 தாசில்தார் ஆஃபீஸ் போனாவே எவ்வளோ சிரமம், எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. அதெல்லாம் இல்லாமல் முதலமைச்சர் வந்து சிறப்பாக இந்த முகாம் நடத்துறதுக்கு ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சு ரொம்ப நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் மக்களின் சார்பாக.